ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கலாமா பாஸு?
பாஸு, தயவு செய்து பைனான்ஸில் மட்டும் வண்டி எடுத்துடாதீங்க. வட்டி மேலே வட்டி போட்டு உங்களை சாவடிச்சிருவானுங்க. வண்டியும் பொண்ணும் ஒன்று பாஸு, அதை அறியாத வாயில மண்ணு பாஸு. இருக்கிறதுலே கேவலமான பைனான்ஸ்னா இந்த பைனான்ஸ் தான் பாஸு.
ஏன்டா வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் முன் பணம் கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போவீங்க, உங்களை யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இதில் நீங்கள் ஃபைனான்ஸ் நோட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆயில் மாத்துறதுல ஒரு மயிரும் இல்லை, அப்புறம் செலவு வைக்க மயிரை பிடுங்குமா. அப்புறம் இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க, வீடு வேற பூட்டி கிடக்குது, என்ன பண்ணுறது? சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் வராங்களான்னு.
இன்னைக்கும் ஆஃப் ஆகி தொலைஞ்சிருச்சே வண்டி, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, ஸோ நடுக்காட்டில் வந்து ஆஃப் ஆகி தொலைஞ்சிருச்சே. போயும் போய் இவன் பைனான்ஸில் வண்டி நல்லா ஓடுங்க நல்லா ஓடுங்கன்னு சொன்னான். எப்போ பார்த்தாலும் செலவு வச்சுக்கிட்டே இருக்குது. போன வாரத்தில் தான் செலவு பண்ணேன், மறுபடியும் வண்டி ஆஃப் ஆகி தொலைஞ்சிருச்சு. கிளச் பெல்ட்டில் என்னமோ ஃபால்ட்டுனா அதை கழட்டி பார்த்தேன், மெக்கானிக் அதை வர கொள்ளையடிக்கிறானுங்க. என்னதான் வண்டி தொலைகிறதா தெரியல, கருமமெல்லாம்.
பாஸே என்னாச்சுங்க பாஸ் வண்டி?
அதை ஏன் கேட்குறீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வண்டியை கொண்டு போய் கடையில் விட்டேன். அவன் என்ன வேலை செஞ்சானே தெரியல. அப்படி இருந்து மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகிட்டே இருக்குது. என்ன நேரத்தில் இந்த ஃபைனான்ஸில் வண்டி எடுத்தனே தெரியல. அன்னையிலிருந்து நாலாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டே தான் இருக்கிறேன். சம்பாதிக்கிற காசெல்லாம் இதுக்கே போயிட மாட்டேங்குது.
பாஸே நானும் தான் ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கலான்றது, நீங்கள் வேறு இவ்வளோ செலவு வைக்குன்னு சொல்கிறீங்களே. ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கலாமா பாஸே?
பாஸு, தயவு செய்து ஃபைனான்ஸில் மட்டும் வண்டி எடுத்துடாதீங்க. வட்டி மேலே வட்டி போட்டு உங்களை சாவடிச்சிருவானுங்க. உதாரணத்துக்கு நான் போன மாதம் ஒரு டியூ தான் கட்ட தவறுனேன். வீட்டுக்கு வண்டி தூக்குற கொண்டுட்டானுங்க. நான் பக்கத்து வீட்டில் போய் கையில் காலில் விழுந்து காசை வாங்கி கடன் வாங்கி கொடுத்தேன். முடிஞ்ச வரைக்கும் ஃபைனான்ஸில் வண்டி எடுத்துடாதீங்க. ஃபைனான்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா ஆடு மூடு அடியோடு அழிஞ்சு போயிடும். கொஞ்சம் ஏமாந்தா அவங்க தலையே தின்றுவாங்க பாஸு.
என்னங்க பாஸ் சொல்கிறீங்க? ஃபைனான்ஸில் இத்தனை விஷயம் இருக்குங்களா?
பாஸு அது மட்டும் இல்லை, வண்டியை சர்வீஸ் பண்ணி பல பலன்னு மேனியை சூப்பராக வச்சுருப்பானுங்க. ஆஹா பார்க்குறக்கு வண்டி நல்லா இருக்குதே, இதை எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவீங்க. ஆனால் அது ஒரு வாரம் ஓட்டி பார்த்தீங்கன்னா அதோட கண்டிஷன் தெரிஞ்சு போயிடும். வண்டியும் பொண்ணும் ஒன்று பாஸு, அதை அறியாத வாயில மண்ணு பாஸு. அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க.
பாஸே நீங்கள் குரு ஃபைனான்ஸில் தானே வண்டி எடுத்தீங்க, அங்கே தான் நானும் எடுக்கலான் இருந்தேன், இப்படி சொல்கிறீங்களே.
இருக்கிறதுலே கேவலமான பைனான்ஸ்னா இந்த பைனான்ஸ் தான் பாஸு. என் வண்டி மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு வண்டி எடுத்தான், அவன் தலையும் தின்னு விட்டானுங்க பாஸு. என்னதான் பண்றதுன்னு தெரியல. ஆமா இதெல்லாம் கேக்குறீங்களே, நீங்க யாரு?
உனக்கு வண்டி எடுத்து கொடுத்தானே பழனிசாமி, அவன் கூட வேலை செய்கிறவன் தான்டா நான். அந்த குரு ஃபைனான்ஸ் நானும் ஒரு ஸ்டாஃப் தான்டா.
ஃபைனான்ஸ் காரணம்
எங்கடா ஓட பார்க்குறேன்?
சார் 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 விடுங்க சார், சார் சார் விடுங்க சார், சார் சார் விடுங்க சார், ப்ளீஸ் சார்.
எத்தனை பேர் அந்த மாதிரி கிளம்பி இருக்கிறீங்க?
சார் சார் டெய்லியும் மழை பெஞ்சிட்டு இருக்கு சார், வேலை வெட்டியும் இல்லை சார். அடுத்த மாதம் சேர்த்து கட்டிடுறேங்க சார், விடுங்க சார், வண்டி விடுங்க சார், ப்ளீஸ் சார். இந்த வண்டியை வச்சு தான் நான் பொழப்பு தலப்பு ஓடிட்டு இருக்கேங்க சார்.
ஏன்னா வண்டி எடுத்தோம்னால வண்டி டியூ ஒழுங்கா கட்ட முடியாதா? எப்போ பார்த்தாலும் வீட்டை பூட்டிட்டு போயிடுற. உன்னை தொலைவுறதா எனக்கு வேலை மயிரா, வேற வேலை இல்லை எனக்கு.
சார் வெளியூர் வேலைக்கு போயிட்டேங்க சார், அதனால தான் வீடு பூட்டி கிடந்திருக்குங்க சார். வண்டி டியூ கட்டலான்னு தாங்க சார் காசு வச்சிருந்தேன். அடிக்கடி செலவு வச்சிருந்தேங்க சார், நாலாயிரம் ஐயாயிரம்னு. அதனால தாங்க சார் கட்ட முடியல. அடுத்த மாதம் கண்டிப்பாக சேர்த்து கட்டிடுறேங்க சார்.
ஏன்னா நாலு வருஷம் முன்னாடி வண்டி எடுத்தா வண்டி செலவைக்க மயிரா ஒன்று. அப்புறம் இதில் வேற நீ தப்பு தப்பாக ஃபைனான்ஸ் பேசிட்டு இருக்கிற. ஏன்னா வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் முன் பணம் கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போவீங்க. உங்களை யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இதில் நீங்கள் ஃபைனான்ஸ் நோட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆமாம், உன் ஃப்ரெண்டு தலையத்து நோட்டுன்னு சொன்னே இல்லை, வண்டி டியூ ஒழுக்கமாக கட்ட மாட்டான், அடிக்கடி தண்ணி போட்டு ரோட்டில் போய் விழுவான், அப்புறம் வண்டிக்கு செலவு வைக்காம மயிரா ஒன்று. அப்புறம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ஃபைனான்ஸ் வண்டி எடுத்து போகிறேன், நீ மொத்தமாக பணத்தை கட்டிட்டு ஃபைனான்ஸ் வண்டி எடுத்துக்கோ. உனக்கெல்லாம் அப்போ தான் புத்தி வரும்டா. வாய்ப்பே இல்லைடா, நீ எதா இருந்தாலும் எங்கே வந்து பேசிக்கடா.
சார் ப்ளீஸ் சார், வண்டி வச்சு தான் சார் பொழப்பு நானும் ஓடிட்டு இருக்கிறேன் sir. Sir sir
பாரு வண்டி ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது. எவ்வளோ கண்டம் பண்ணி வச்சிருக்கானுங்க பாரு. ஆயில் மாத்துறதுல ஒரு மயிரும் இல்லை. அப்புறம் செலவு வைக்க மயிரை புடுங்குமா. அப்புறம்
sir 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 இந்த ஒரு மாதம் மட்டும் பாருங்க சார், ப்ளீஸ் சார். இந்த வண்டி இதை வச்சு தான் சார்.
ஏ எதா இருந்தாலும் நீ ஃபைனான்ஸில் வந்து பேசிக்கடா, சும்மா கெஞ்சிட்டு இருக்கிறான். இப்போதான் கண்ணு தெரியுதாடா. நாங்கள் இவனுக்கு மேலே தப்பு வச்சுட்டு ஃபைனான்ஸ் குத்தம் சொல்லிட்டு இருக்கானு. ஏ அங்கே வந்து மேனேஜர்கிட்ட பேசிக்கடா.